வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் 78வது சுதந்திர தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு 7 மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். நாடு சுதந்திரமடைந்தபோது ஏற்பட்ட பிரிவினை துயரங்கள் தினம் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. கிராமங்களில் நவீன வசதிகள் கிடைக்கச் செய்ய வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை தவிர்க்குமாறு இங்கிலாந்து உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் விடுத்த வேண்டுகோளை ஈரான் நிராகரித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் இந்தியாவின் வினேஷ் போகத்தின் தகுதி நீக்கத்திற்கு எதிரான மேல்முறையீட்டு மனு மீதான தீர்ப்பு நாளை மறுநாள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் 78வது சுதந்திர தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு 7 மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். ஆகாஷவாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் அவரது உரை இடம்பெறுகிறது. குடியரசுத் தலைவர் உரையின் தமிழாக்கம் இரவு மணி 9:30க்கு ஒலிபரப்பாகிறது. இதனை மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் அஞ்சல் செய்யும். குடியரசுத் தலைவரின் உரையை அடுத்து வழக்கமாக இரவு மணி 7:15க்கு ஒலிபரப்பாகும் ஆகாஷவாணி செய்தி அறிக்கை இரவு 8 மணிக்கு ஒலிபரப்பாகும். இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கம் தொடர்பான நிகழ்ச்சிகள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உற்சாகமாக நடைபெற்று வருகின்றன. ஜம்மு காஷ்மீரின் கத்துவா பகுதியில் இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கத்தின் பேரணி மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த பேரணி தேசபக்தியின் அடையாளமாக திகழ்கிறது என்று கூறினார். தேசத்தின் ஒற்றுமைக்காக பாடுபட்ட ஷியாமா பிரசாத் முகர்ஜியின் கனவை நனவாக்கும் வகையில் 370வது பிரிவை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு ரத்து செய்து ஒரே நாடு ஒரே அரசியலமைப்பு என்பதை நிலைநிறுத்தியுள்ளதாக திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரின் ரியாஷி பகுதியில் உள்ள மிக உயரமான ரயில் பாலத்தில் 250 மீட்டர் நீள தேசிய கொடி பேரணி ஒன்றும் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்றனர். உத்தராகண்ட் மாநிலம் ரூர்க்கியில் நடைபெற்ற இருசக்கர வாகன பேரணியில் அம்மாநில முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி நேற்று பங்கேற்றார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் நடைபெற்ற பேரணியில் அம்மாநில முதலமைச்சர் திரு பஜன்லால் சர்மா கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இல்லந்தோறும் தேசிய கொடி தொடர்பான இயக்கம் இளைஞர்களிடையே தேசபக்தியை வலுப்படுத்தும் என்றார். ஹரியானா மாநிலம் கர்னாலில் நடைபெற்ற தேசிய கொடி பேரணியில் பங்கேற்ற அம்மாநில முதலமைச்சர் திரு நயப் சிங் சைனி, மக்கள் தங்கள் வீடுகளில் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என கேட்டுக் கொண்டார். சுதந்திர தின கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக தாயின் பெயரில் மரக்கன்றுகளை நட வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். தில்லி செங்கோட்டையில் சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கான ஏற்பாடுகள் குறித்து பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் திரு சஞ்சய் சேத் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். இதனையடுத்து சுதந்திர தின நிகழ்ச்சியில் பங்கேற்கும் தேசிய மாணவர் படையினர் மற்றும் நாட்டு நலப்பணித் திட்ட தன்னார்வலர்களிடையே அவர் உரையாற்றினார். தூய்மை கங்கை இயக்கம், தூய்மை இந்தியா இயக்கம் போன்ற பல தேசிய இயக்கங்களில் இந்த அமைப்பினர் அர்ப்பணிப்புடன் பணியாற்றுவதாக அவர் பாராட்டு தெரிவித்தார்.
நாடு சுதந்திரம் அடைந்தபோது ஏற்பட்ட பிரிவினை துயரங்கள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. 1947ஆம் ஆண்டு இதே நாளில் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிக்கப்பட்டபோது ஏற்பட்ட வன்முறையில் ஏராளமானோர் உயிரிழந்தனர். பிரிவினையின் போது ஏற்பட்ட துயரங்களை நினைவுகூர்ந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி பிரிவினை துயரங்கள் நினைவு தினமாக அனுசரிக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்நாளையொட்டி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பிரிவினையால் ஏற்பட்ட துன்பங்களை நினைவுகூரும் நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சென்னையில் ஆளுநர் மாளிகையில் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தின் சார்பில் நடைபெறும் பிரிவினை துயரங்கள் தொடர்பான புகைப்பட கண்காட்சியை தமிழக ஆளுநர் திரு RN Ravi தொடங்கி வைக்கிறார். தொலைதூரத்தில் உள்ள இலக்கை மிக துல்லியமாக தாக்கவல்ல விமான சோதனையான கௌரவ் வெற்றிகரமாக நடத்தப்பட்டுள்ளது. 1000 கிலோ வெடிகுண்டுடன் தாக்கும் திறன் படைத்த இந்த சோதனையை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான DRDO Odisha கடற்கரை பகுதியில் நடத்தியதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஹைதராபாத்தில் உள்ள ஆராய்ச்சி மையம் இதனை உருவாக்கியுள்ளது. இந்த சோதனையை வெற்றிகரமாக நடத்திய DRDO மற்றும் விமானப்படைக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். ஆயுதப்படைகளின் திறனை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் உள்நாட்டு பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை மேம்படுத்தும் நடவடிக்கையில் இது ஒரு முக்கிய மைல்கல் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, நாட்டின் சுதந்திர தினத்தை ஒட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை harghartiranga.com என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
கிராமங்களில் நவீன வசதிகள் கிடைக்கச் செய்ய வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். தெலங்கானாவில் உள்ள தேசிய ஊரக வளர்ச்சி நிறுவனத்தின் 66வது பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய அவர், கிராமப்புறங்கள் வளர்ச்சியடைய உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இதனை கருத்தில் கொண்டே பிரதமரின் கிராம சாலைகள் திட்டம், ஜல் ஜீவன் இயக்கம் போன்றவற்றை அரசு செயல்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டார். தேசிய ஊரக வாழ்வாதார இயக்கம் 10 கோடி ஊரக மகளிரின் வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளதாக திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். அடுத்த ஆண்டு ஹஜ் புனித பயணத்திற்கு இந்தியாவிலிருந்து 1,75,000 பேருக்கு சவுதி அரேபிய அரசு அனுமதி வழங்கியுள்ளதாக மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். ஹஜ் புனித பயணத்துக்கான விண்ணப்ப பதிவு நடைமுறைகளை அவர் நேற்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், முதன்முறையாக ஹஜ் சுவிதா செயலியின் மூலமாக விண்ணப்பங்களை பதிவு செய்யும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். ஹஜ் யாத்ரீகர்களுக்கு சிறந்த தங்குமிடம் மற்றும் போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தித் தர மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்தார். கொல்கத்தாவில் மருத்துவர் கொலை சம்பவத்தை கண்டித்து மருத்துவர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு நடத்திய வேலைநிறுத்த போராட்டம் திரும்பப் பெறப்படுவதாக அறிவித்துள்ளது.
இந்த கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் புதுதில்லியில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டாவை சந்தித்த பின்னர் இதற்கான அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டனர். அமைச்சருடனான சந்திப்புக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவர்கள் சங்க கூட்டமைப்பின் தலைவர் திரு அவிரல் மாத்தூர், தங்களின் கோரிக்கைகள் ஏற்கப்பட்டுள்ளதால் வேலைநிறுத்தத்தை திரும்பப் பெற முடிவு செய்துள்ளதாக கூறினார். குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறையில் ஒத்துழைப்பை அதிகரிப்பது தொடர்பாக அத்துறைக்கான மத்திய அமைச்சகத்திற்கும் அமெரிக்க அரசின் சிறு வர்த்தக அமைப்புக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. மத்திய குறு சிறு தொழில்கள் அமைச்சகத்தின் செயலாளர் திரு எஸ்.சி.எல். தாஸ் மற்றும் அமெரிக்க சிறு வர்த்தக அமைப்பின் நிர்வாகி இசபெல் கோசிலாஸ் இடையே புதுதில்லியில் இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. உலகளாவிய சந்தையில் இந்த நிறுவனங்களின் பங்களிப்பை மேம்படுத்துவது தொடர்பாக இருதரப்புக்கும் இடையே ஒத்துழைப்பை அதிகரிக்க இந்த ஒப்பந்தத்தில் வகை செய்யப்பட்டுள்ளது. பெண் தொழில் முனைவோருக்கு அதிகாரம் அளிப்பதற்கான திட்டங்களை கூட்டாக செயல்படுத்தவும் இது வழிவகுக்கும் என குறு சிறு நடுத்தர தொழில்கள் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பாதுகாப்பு நிலைமை குறித்து தேர்தல் ஆணையத்தின் குழு மத்திய உள்துறை செயலாளர் திரு அஜய் பல்லாவுடன் இன்று ஆலோசனை நடத்தவுள்ளது. தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தலைமையிலான குழு அண்மையில் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்திற்கு பயணம் மேற்கொண்டு தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்த நிலையில் இன்று இந்த ஆலோசனை நடைபெறவுள்ளது. இதனிடையே ஹரியானாவில் சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பான முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் தலைமையிலான குழு கடந்த 2 நாட்களாக ஆய்வு செய்தது. சண்டிகரில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் அதிகாரிகளும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளும் பங்கேற்றனர். நவம்பர் 3ஆம் தேதியுடன் ஹரியானா சட்டப்பேரவையின் பதவிக்காலம் நிறைவடையவுள்ள நிலையில் தேர்தலை நியாயமாகவும் அமைதியாகவும் நடத்துவது குறித்து இக்கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்களுக்கு சிறந்த நிர்வாகத்தை வழங்குவதே ஆந்திர அரசின் நோக்கம் என அந்த மாநில முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு கூறியுள்ளார். தேசிய திறன் மேம்பாட்டு ஆணையத்தின் தலைவர் திரு அதில் ஜெயினுல்பாய் தலைமையிலான குழுவினருடன் அமராவதியில் நேற்று அவர் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த சந்திப்பின் போது அமராவதியில் நல்லாட்சிக்கான உலகளாவிய நிறுவனத்தை நிறுவ உதவுமாறு அந்த ஆணையத்திடம் அவர் கேட்டுக் கொண்டார். செயற்கை நுண்ணறிவு போன்ற மேம்பட்ட தொழில்நுட்பங்களில் அரசு ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்கவும் அதன் மூலம் மக்களுக்கு சிறப்பான சேவை வழங்கவும் ஆந்திர அரசு உறுதிபூண்டுள்ளதாக திரு சந்திரபாபு நாயுடு தெரிவித்தார். இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை தவிர்க்குமாறு இங்கிலாந்து உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் விடுத்த வேண்டுகோளை ஈரான் நிராகரித்துள்ளது. மேற்காசியாவில் பதற்றம் நிலவி வரும் சூழலில் இங்கிலாந்து பிரதமர் திரு கெய்ர் ஸ்டார்மர் ஈரான் அதிபர் திரு மசூத் பெஜெஷ்கியானுடன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேச்சு நடத்தினார். அப்போது பேசிய அவர் ராணுவ தாக்குதல் அச்சுறுத்தல்களை தவிர்க்குமாறு கேட்டுக் கொண்டார். ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளும் தாக்குதலை தவிர்க்குமாறு ஈரானை கேட்டுக் கொண்டுள்ளன. விளையாட்டுச் செய்தி. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியின் இறுதியாட்டத்தில் இந்தியாவின் வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீடு மீதான தீர்ப்பு நாளை மறுநாள் வழங்கப்படும் என்று சர்வதேச விளையாட்டு நடுவர் மன்றம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு 7 மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். நாடு சுதந்திரம் அடைந்தபோது ஏற்பட்ட பிரிவினை துயரங்கள் தினம் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. கிராமங்களில் நவீன வசதிகள் கிடைக்கச் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை தவிர்க்குமாறு இங்கிலாந்து உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் விடுத்த வேண்டுகோளை ஈரான் நிராகரித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் இந்தியாவின் வினேஷ் போகத்தின் தகுதி நீக்கத்துக்கு எதிரான மேல்முறையீட்டு மனு மீதான தீர்ப்பு நாளை மறுநாள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.